ISRO தொடர்ந்து புதிய புதிய உயரங்களை அடைந்து கொண்டிருக்கிறது மட்டுமல்லாமல் விண்வெளி ஆராய்ச்சியில் இந்தியா வல்லரசு நாடுகளுக்கு சவால் விடும் வகையில் இஸ்ரோவின் புதிய தலைவராக இன்னும் ஒரு தமிழர் நாராயணன் அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. இவரை ஏன் தேர்வு செய்தார்கள்? இதற்கு முன்னால் இவர் என்ன சாதனை படைத்தார்? இஸ்ரோ என்று அழைக்கக்கூடிய இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனங்களில் நம் தமிழர்களின் பங்கு என்ன என்று இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். மற்ற நாடுகள் பொறாமைப்படும் வகையில் பல்வேறு சாதனைகள் நிகழ்த்திக் கொண்டு வருகிற இந்த நேரத்தில் இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனமான இந்திய ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷன் என்று அழைக்கக்கூடிய இஸ்ரோ இந்தியாவுடைய முதன்மையான தேசிய விண்வெளி முகாமாக இருந்து வந்துட்டு இருக்கு. இந்த விண்வெளி முகாம் பெங்களூருவை தலைமையாக கொண்டு 1969 உருவாக்கப்பட்டிருக்காங்க. இப்போது ஏறக்குறைய அந்த நிறுவனத்துல 16,000 பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நிறுவனத்துக்கு நம் இந்தியன் கவர்மெண்ட் சுமார் ஏறத்தாழ 41 பில்லியன் ஃபண்ட் ஒதுக்கிட்டு இருக்காங்க. இதனால நம் நாட்டு ரிசர்ச் சென்டரான இஸ்ரோவின் சாதனைகளை உலக நாடுகள் வியந்து பார்த்துட்டு வர்றாங்க. இன்னும் பெருமையா சொல்லணும்னா இஸ்ரோவை உலகம் வியந்து பார்க்கக்கூடிய இந்த சாதனைகளுக்கு நம் தமிழர்களின் பங்கு மிகவும் முக்கியமானது. நம்ம தமிழ்நாட்டிலிருந்து இஸ்ரோவுக்கு சென்று யார் யாரெல்லாம் சாதிச்சிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, நம்ம ஐயா ஏபிஜே அப்துல் கலாம் முதல் we Veeramuthuvel அவர்கள் வரை அனைவரும் முக்கிய பங்காற்றி சாதிச்சிருக்காங்க. அதிலும் குறிப்பா நம் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள் இஸ்ரோவின் தொடக்க காலம் முதல் ரோஹிணி 2 வரை செயற்கைக்கோள்களை வெற்றிகரமாக ஏவியவர். அது மட்டும் இல்லாமல் ராக்கெட்டுக்கான திட எரிபொருள் ஆராய்ச்சியில் ஏபிஜே அப்துல் கலாமின் பங்கு மிகவும் முக்கியமா இருக்கு என்று நாம் அனைவரும் அறிந்ததுதான். நாம் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்களுக்கு பிறகு மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் சந்திராயன் 1 மங்கள்யான் சேட்டலைட்டுக்கு திட்ட இயக்குநராக பங்காற்றியிருக்காங்க. அதே போல வளர்மதி அவர்கள் 2011 GSAT-13 பணியில் ப்ராஜெக்ட் மேனேஜராக மற்றும் இன்னும் பல்வேறு பொறுப்பில் அவங்க பதவி வச்சுட்டு வந்திருக்காங்க. இவருக்கு பின்னர் நாம் அனைவரும் தெரிந்த நம் தமிழ்நாட்டு அரசு பள்ளியில் இன்னும் முக்கியமாக கூற வேண்டும் என்றால் தமிழ் வழியில் படித்து இஸ்ரோவின் தலைவராக உயர்ந்தவர் கே சிவன் அவர்கள். நம் கே சிவன் பங்களிப்பு போல் வனிதா முத்தையா என்பவரும் சந்திராயன் 2 பணியின் திட்ட இயக்குநராக இருந்திருக்காங்க. தற்போது நம் இஸ்ரோவின் தலைவராக உள்ள சோம்நாத்தின் பதவிக்காலம் அடுத்த வாரம் நிறைவடைய இருக்கிறது. அதாவது 14ஆம் தேதி நிறைவடைய இருக்கிறது. அதற்கு பிறகு அந்த இடத்தை பூர்த்தி செய்ய இஸ்ரோவின் புதிய தலைவராக நம் தமிழ் மண்ணை சேர்ந்த we Narayanan அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. அதுவும் வருகிற ஜனவரி 14ஆம் தேதி பொறுப்பேற்க உள்ள இவர் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள மேலக்காட்டுமலை என்ற சிறிய கிராமத்துல ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தவர்கள்.
நம் இஸ்ரோவின் தலைவராக போகிற we Narayan அவர்கள் இவங்களோட தொழில் விவசாயம் தான் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம விவசாயத்தோட சேர்த்து அவங்க ஏரியாவுக்கு சிறிய தொழில் செஞ்சுட்டு வந்திருக்காங்க. எப்படி விவசாயம் மட்டும் பார்த்துட்டு குடும்பத்தை ஓட்ட முடியும்? ஏன்னா விவசாயியோட நிலைமை நம்ம நாட்டில இதான். இந்த கஷ்டத்தோட வீட்டுல உள்ள வறுமையை பொருட்படுத்தாம தன்னோட முழு திறமையும் காட்டி கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சு இன்னைக்கு இஸ்ரோவோட தலைவர் ஆகிற லெவலுக்கு வளர்ந்திருக்காங்க. இவரோட சாதனைகளை பார்த்தோம்னா, அதாவது நாராயணன் சாரோட திறமைகளை பார்த்தோம்னா 40 ஆண்டுகளுக்கு மேலா விண்வெளி துறையில எக்ஸ்பீரியன்ஸ் கொண்டவரா இருக்காங்க. அதே சமயத்துல பல்வேறு பதவிகளிலும் இருந்திருக்காங்க. அதோட மட்டும் இல்லாம இஸ்ரோவின் முக்கிய திட்டங்களான ஆதித்யா L1 திட்டம், PSLV MK3 திட்டம், சந்திராயன் 2 திட்டம் மற்றும் சந்திராயன் 3 உள்ளிட்ட திட்டங்களில் முக்கிய பங்காற்றி இருக்காங்க. அவங்க இப்போ சென்டர் ஃபார் நியூக்ளியர் ப்ரொபல்ஷனோட டைரக்டரா கடந்த 6 வருஷமா பணியாற்றி வந்துட்டு இருக்காங்க இப்போ வரையும். இதுல இன்னொரு சுவாரஸ்யம் என்னன்னா, ஏற்கனவே கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த சிவன் அவர்கள் இஸ்ரோவின் தலைவராக இருந்திருக்காங்க. இப்போ மீண்டும் கன்னியாகுமரியை சேர்ந்த ஒரு தமிழர் இஸ்ரோவின் தலைவராக நியமிக்கப்பட்டிருக்காங்க. இது உண்மையாகவே ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியா இருக்கு. வாழ்த்துக்கள் மிஸ்டர் நாராயணன் சார். நீங்கள் இன்னும் மிகப்பெரிய உயரங்களை அடைய வேண்டும் என்று வாழ்த்துவதில் பெருமை கொள்கிறது TNC voice.